Sabitha Talk நேயர்களுக்கு வணக்கம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். காக்காய் குருவி எங்கள் ஜாதி என்று பாரதியார் சொல்லியிருப்பார். வாய்ப்பேசாத உயிரினங்களை பாதுகாப்பது, அவர்கள் மேல் இரக்கப்படுவது மனிதர்களுக்கு அவசியமான விஷயம் என்பார்கள். சில நடிகர்கள் நடிகைகள் இந்த குருவிகள் காக்காய் இதை பற்றியெல்லாம் இரக்கப்படுகிறார்களா இல்லையா என்று தெரியாது. ஆனால் ஆச்சி 1000 படங்களுக்கு மேல் நடித்த மனோரமா ஆச்சி அவர் வளர்ந்து கொண்ட காலத்தில் சொல்லி வளர்ந்து விட்ட பிறகும் சரி, ஒரு தமிழ்நாட்டு பெண் அல்லவா, அவர் காக்கை குருவி போன்ற உயிரினங்கள் மீது பாசமும் பக்தியும் பற்றும் கொண்டிருந்தார் என்பதற்கு ஒரு உதாரணமான ஒரு சம்பவம். அவர் படங்களில் ஆரம்பத்தில் கொஞ்சம் சின்ன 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 படங்களில் நடித்து வந்த காலகட்டத்தில், நாடகங்களில் நடித்துவிட்டு பிறகு படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் நடித்து வந்த காலத்தில் மேற்கு மாம்பலத்தில் குடியிருந்தார். அப்போது ஒரு சிறிய வீடுதான். அவருடைய மகன் வளர்ந்து அங்குதான் வளர்ந்து படித்து கொண்டிருந்தார். ஒரு சிறிய வீட்டில் இருந்தார். அப்போது அவருக்கு அவர் ஒரு சென்டிமெண்ட்டும் சொல்லி கொண்டிருப்பார். உதட்டு மூக்குக்கு கீழ் உதட்டில் மச்சம் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வருவார்கள் என்பார்கள். சாவித்திரிக்கு உதட்டின் மீது மச்சம் இருக்கிறது, அவர் மிகப்பெரிய அளவில் வந்தார், என்னால் தான் வர முடியவில்லை என்று ஆதங்கப்படுவார். அப்படி வளர்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் மாம்பழம் வீட்டில், மேற்கு மாம்பலம் வீட்டில் அவர் இருந்தபோது அவர் வீட்டில் ஒரு வால் கிளாக் இருக்கும், ஒரு கடிகாரம், பெரிய கடிகாரம். அந்த கடிகாரம் தான் அவருடைய அப்போது இருந்த ஒரு இது. சில நேரங்களில் போகும் போதெல்லாம் எப்போது பார்த்தாலும் அந்த கடிகாரத்தில் 4 மணி என்றே காட்டிக் கொண்டிருந்தது. என்ன 4 மணிக்கு மேல் நகரவே இல்லை. காலையில் பார்த்தாலும் 4 மணி, மத்தியானத்தில் பார்த்தாலும் 4 மணி, இரவில் நேரத்தில் பார்த்தாலும் அது 4 மணி என்று காட்டிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் அங்கு வந்த ஒரு செய்தியாளர், திரைஞானி போன்ற செய்தியாளர் ஒருவர், என்னம்மா உங்க வால் கிளாக்குக்கு நீங்க கீ தர மாட்டீங்களா, அப்படியே அசையாம 4 மணியிலே நிற்கிதே ரொம்ப நாளா அப்படின்னு கேட்கும்போது அப்போ மனோரமா சொன்னாங்களாம், அந்த கடிகாரத்துக்குள்ள குருவி வந்து கூடு கட்டியிருக்கு, அது நம்ம கீ கொடுத்தோம்னா முள் அசைஞ்சு போயிட்டு அந்த கூடு கடைஞ்சிரும். பாவம், வாய்ப்பேசாத அந்த ஜீவன் அங்கேயாவது கொஞ்சம் கூடு கட்டி சந்தோஷமா இருக்கட்டுமே, அதனால தான் அதை நான் கீ கொடுக்கல, அதனால தான் விட்டுட்டேன் அப்படின்னாங்களாம். அதாவது வாய்ப்பேசாத அந்த ஜீவன்களுக்கும் காக்காய் குருவிக்கும் நாம் அன்பு காட்ட வேண்டும் என்பதற்கு மனோரமாவின் இந்த செயல் ஒரு நல்ல செயல். இப்படி மனோரமா வாயில்லாத அந்த குருவிக்கும் காக்காய்க்கும் தோழியாக இருந்தார். அவர்களுக்கு மீதும் இரக்கம் காட்டினார் என்பதற்கு இது ஒரு சின்ன சம்பவம், உதாரணம். நாமும் அதே போல காக்காய் குருவிகளுக்கும் நாய் நரி இதுகளுக்கும் நம் வீட்டில் இருக்கின்ற தெருவில் இருக்கின்ற நாய்களுக்கும் நம்மால் முடிந்த ஒரு பொறையோ ஒரு பிஸ்கெட்டோ காக்கை குருவிகளுக்கும் போடலாம் என்பதுதான் இந்த உதாரணத்தின் மூலம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்ற கருத்தாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.